Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போற கதையோட பெயர் குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய், அத்தியாயம் ஒன்பது. ஒரு நாள் ஹரிஷ் வீட்டுக்கு இரவு பதினொன்று ஐம்பதுக்கு வந்தான். வந்தவன் அவன் வரும் வரை ஹாலில் தூங்கும் பிருத்விகாவை காணாமல் அவள் அறை கதவை தட்டினான். அவளுடைய அறையிலும் அவள் இல்லை. அவள் மொபைலுக்கு அழைத்தான். ரிங் போய்கொண்டே இருந்தது. கடைசி வினாடியில் போனை ஆன் செய்தாள். எங்கடி இருக்க, ஏன் இன்னும் வீட்டுக்கு வரல என்றான் படபடப்புடன். நான் வீட்டுல தான் இருக்கேன் ரிஷி, நீங்க உங்க ரூமுக்கு போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்றாள். என்னடி, உங்க அக்காக்கு கல்யாணமா என்ன? இப்போதைக்கு அதுதான் குட் நியூஸ் என்றான். இல்ல ரிஷி, நீங்க போயிட்டு வாங்க என்றாள். அவனும் மேலே சென்று அறை கதவை திறக்க லைட் ஆன் பண்ணினான். அவன் லைட் ஆன் பண்ணியதும் பட் என்ற சத்தத்துடன் கலர் காகிதங்கள் அவன் தலைமேல் பறக்க அவன் அறையின் நடுவில் கேக் வைத்து மெழுகுவர்த்தி ஏற்றி வைக்கப்பட்டிருந்தது. அதை பார்த்ததும் தான் அவனுக்கு ஞாபகம் வந்தது அன்று அவன் பிறந்த நாள் என்று. சரியாய் மணி பன்னிரண்டை அடிக்க ஹாப்பி பர்த்டே ரிஷி என்று அவன் விரலில் ஒரு தங்க மோதிரத்தை அணிவித்தாள். அவளின் அவளின் செய்கையில் எண்ணி வியக்கையில் அவன் கன்னத்தில் முத்தமிட்டாள். அவனும் அவள் முகத்தை கையில் ஏந்தி thanks D என்றான். அவள் கொடுத்த மோதிரத்தை பார்த்து அதற்கும் ஒரு முத்தம் தந்தான். சரி ரிஷி, வாங்க கேக் கட் பண்ணுங்க என்றாள். அவனும் கட் பண்ணி அவளுக்கு ஊட்டி விட்டான். அதில் பாதியை வாங்கி அவனுக்கு ஊட்டினாள். சில கணங்கள் மௌனத்தில் கரைய எப்பவும் சுதாரிக்கும் ஹரிஷ் மிகவும் தடுமாறினான். இன்று முதலில் சுதாரித்தது பிருத்விகா தான். சரி ஹரிஷ், நீங்க தூங்குங்க, மார்னிங் கோவிலுக்கு போலாம் என்றாள். ஹரிஷும் ஒரு நிலைக்கு வந்து சரி நீ போய் தூங்கு, காலையில பார்க்கலாம் என்று அவளை அனுப்பி வைத்தான். மறுநாள் காலை ஆறு மணிக்கு அவன் மொபைல் அலறியது. எடுத்து பார்த்தவன் பிரணீஷ் அழைப்பதை பார்த்து குட் மார்னிங் அண்ணா என்றான். ஹாப்பி பர்த்டேடா, இப்போ நான் எங்க இருக்கேன் தெரியுமா என்று கேட்க, பெங்களூர், நீ சீக்கிரம் இந்த வீட்டுக்கு வந்துடு, அம்மா வந்திருக்காங்க, எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு ஈவினிங் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், கமான் சீக்கிரம் வா, இரு அம்மாட்ட தரேன் என்று சொல்லி போனை கொடுத்தவன் அவன் பேசையில் அண்ணா எனக்கு வேலை இருக்கு, டைம் இல்ல என்று சொல்லும் போதே போன் அம்மாவிடம் கைமாறியது. ஹாப்பி பர்த்டேடா கண்ணா, நான் உன்னை பார்க்கத்தான் வந்திருக்கோம், நீ தான் வரமாட்டேங்கிற, நாங்க வந்தாலும் வரலன்னா எப்படிப்பா, இல்லைன்னா அந்த வீட்டுக்கே வரவா என்றார் வளர்மதி. சரி அம்மா நானே வரேன், பட் ஒன் ஹவர் ஆகும், பிளீஸ் அம்மா என்றான். சரி வா, வைக்கட்டுமா சரிம்மா என்றவன் பிருத்விகாவின் ஞாபகம் வந்தது. அவளும் கோவிலுக்கு போகலாம் என்று தானே சொன்னாள். இதை எப்படி அவளிடம் கூறுவது என்று எண்ணிக்கொண்டே படியில் இறங்கியவன் அங்கு பிருத்விகா பூஜை அறையில் எதையோ செய்வதை பார்த்து ரிது என்று அழைத்தான். அதற்கு அதற்குள் எழுந்துட்டீங்களா? இங்க பாருங்க, உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் வாங்கி வச்சிருக்கேன், நீங்க குளிச்சுட்டு இதை போட்டுட்டு வாங்க, நம்ம கோயிலுக்கு போலாம் என்றாள். அது வந்து ரிது, அம்மா அம்மா அண்ணா எல்லாம் வந்திருக்காங்க, நான் அந்த வீட்டுக்கு போகணும் என்று இழுத்தான். ஓ அப்படியா, சரி ரிஷி, நீங்க போய் அம்மாவை அண்ணாவை பார்த்துட்டு வாங்க, அப்புறம் கோயிலுக்கு போலாம் என்று கூற, இல்ல ரிது, அம்மா அண்ணா கோவிலுக்கு கூப்பிடுறாங்க, அது மட்டும் இல்ல ஈவினிங் பார்ட்டி வேற அரேஞ்ச் பண்ணிருக்காங்க, இப்பதான் போன் பண்ணி சொல்றாங்க என்று சொல்ல, ஓ சரி ரிஷி, நீங்க போயிட்டு வாங்க, நான் ஆபீஸ் போறேன். சாரிடி, அம்மா கிட்ட மறுக்க முடியல. பரவாயில்ல ரிஷி, நீங்க போயிட்டு வாங்க, நைட் வீட்டுக்கு வந்துடுவீங்களா என்றாள் உள்ளே சென்ற குரலில். அவளை அணைத்து கண்டிப்பா நைட்டு வந்துடுவேண்டா, அகைன் சாரி என்றான். சரி நீங்க போய் குளிச்சுட்டு கிளம்புங்க ம் என்று சொல்லி கிளம்பி விட்டான். ரிதுவுக்கு ஆபீஸில் வேலையே ஓடவில்லை. மாலை ஆறு மணிக்கே வீட்டுக்கு வந்து விட்டாள். ஹரிஷ் இல்லாமல் வீட்டில் இருக்கவும் பிடிக்கவில்லை. வாசுகி ஆண்டியும் நாமக்கல் சென்றே இருந்தாள். வீட்டில் தனியாக இருப்பதற்கு பதில் சரி ரிஷிக்காக நம்மளே தனியா கோயிலுக்கு செல்வோம் என்று எண்ணி குளித்து வெளிர் மஞ்சள் நிற புடவை அணிந்து கோவிலுக்கு சென்றாள். கோவில் வாசலில் பூ விற்கும் பெண் அவளை பார்த்து கன்னடத்தில், ரொம்ப அழகா இருக்கீங்க அக்கா, இந்தாங்க இந்த பூ வச்சுக்கோங்க, எனக்கு இந்த பூவுக்கு காசு கூட வேண்டாம், உங்களுக்கு என்னோட பரிசா வச்சுக்கோங்க என்றாள். அவளின் பேச்சு புரியவில்லை என்றாலும் அவளின் செய்கை பிருத்விகாவிற்கு அவள் அன்பை உணர்த்தியது. அந்த பெண்ணின் அன்பில் கரைந்தவள் இருபது ரூபாய் கொடுத்து அந்த பூவை வாங்கி வைத்துக் கொண்டாள். கோவிலின் உள்ளே ஒருவித அமைதியை உணர்ந்தாள். என்னவோ அவளின் அன்னை வீட்டில் இருப்பது போல் ஒரு உணர்வு. வீட்டிற்கு வந்தவள் உடையை கூட மாட்டாமல் அப்படியே படுத்துக் கொண்டாள். பார்ட்டியில் ஹரிஷுக்கு அவள் ஞாபகமே இருந்தது. இரவு அங்கேயே தங்க சொன்னார் வளர்மதி. அவன் தனக்கு வேலை இருப்பதாக சொல்லி அங்கிருந்து கிளம்புகையில் ஒன்பது மணிக்கு மேல் இருந்தது. அவனுடைய வீட்டை அடையும் போது மணி பத்து முப்பது. ஹாலில் இருந்த சோஃபாவில் ரிதுவை காணவில்லை. அவள் அறையில் இருப்பது தெரிந்தது. டேபிளில் அவள் காலையில் அவனுக்கு கொடுத்த டிரெஸ் இருந்தது. அதை எடுத்து பிரித்தவன் வெள்ளை வேஷ்டி சட்டையை பார்த்து சிரித்தான். அவனுடைய அறைக்கு சென்று ரெஃப்ரெஷ் ஆகி அந்த வேட்டி சட்டையை அணிந்தான். கீழே வந்து அவள் அறை கதவை திறந்து உள்ளே சென்று இரவு விளக்கை போட்டான். இரவு விளக்கு எரிந்ததும் அவள் எழுந்து அமர்ந்தாள். அவனை பார்த்துவிட்டு தலை குனிந்தாள். அப்பொழுதுதான் கவனித்தான் அவள் புடவையில் இருப்பது. தலையில் சூடியிருந்த மல்லிகை, நெற்றியில் இருந்த குங்குமம் எல்லாம் அவள் கோவிலுக்கு சென்று வந்த அடையாளத்தை கூறின. வழக்கம் போல் அவள் அழகில் மயங்கியவன் மனதில், சீக்கிரம் இடத்த காலி பண்ணிடு ஹரிஷ், இவ பக்கத்துல இருந்தா உன் மூளை செயல் இழந்துருது. இதுல மேடம் இன்னைக்கு ரொம்ப அழகா பூ புடவைன்னு அசத்துறா, நீயும் இன்னைக்கு ஸ்டெடியா இல்ல, சீக்கிரம் பேசிட்டு கிளம்பிடு என்று அவனுக்கு அவனே அட்வைஸ் செய்து கொண்டான். மெதுவாக அவள் அருகில் சென்று அவளுக்கு பக்கத்தில் அமர்ந்து, என் ரிதுக்கு என் மேல கோவமா என்றான். தலையை இடமும் வலமும் ஆட்டினாள். அப்புறம் ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிற சொல்லு, என் ட்ரெஸ் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு என்றாள் தலையை குனிந்து கொண்டே. அத என்ன பார்த்து சொல்லு என்று கூற அவனை பார்த்தால் நல்லா இருக்கு என்றாள். அவளின் கண்களில் வலியை உணர்ந்து என்னடி என்றான். ஒண்ணுமில்ல ரிஷி, ஏதோ தனியா இருக்கிற மாதிரி இருந்தது, அதான் படுத்துட்டேன். அம்மா அண்ணா எப்படி இருக்காங்க என்றாள். அவளின் கையை பிடித்து, உனக்கு நான் இருக்கேன்டி, எந்த சூழ்நிலையிலையும் உன்னை கைவிட மாட்டேன், போதுமா? அப்புறம் அம்மா அண்ணா எல்லாம் நல்லா இருக்காங்க என்றான். என்னதான் பேச்சில் கவனம் இருந்தாலும் ஹரிஷின் கண்கள் அதன் வேலையை செய்தது. அவளோ என்றும் போல் இன்றும் அவன் நெஞ்சில் சாய ஹரிஷுக்குத்தான் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்வது சிரமமாக இருந்தது. அவளின் நிலை புரியாமல் அவள் அவனின் கழுத்தில் முகம் புதைக்க அதற்கு மேல் ஹரிஷ் அவன் கட்டுப்பாட்டை இழந்தான். அவளின் இதழில் ஆரம்பித்த முத்தம் அவள் உடலில் கவிதை எழுதியது. தலையில் சூட்டியிருந்த மல்லிகை அவனை மேலும் கிறங்கடிக்க அவனின் அன்பு அணைப்பு இறுகியது. இருவரும் தங்களின் அன்பை முத்தத்தால் வெளிப்படுத்த அது அடுத்த கட்டத்திற்கு நீண்டது. அவளும் தடுக்கவில்லை, அவனும் விழிக்கவில்லை. அவன் கைகள் எல்லை மீற அவனின் வேகத்தை தாங்க முடியாமல் அவன் கைகளில் துவண்டாள். ஒரு கணத்தில் அவள் மென்மை விழி பெண்மை விழித்துக் கொள்ள, ரிஷி பிளீஸ் வேண்டாம் என்று அவனை தடுக்க முயன்றாள். ரிது பிளீஸ், எனக்கு நீ வேணும் என்றான் காதுகளில் தாபத்துடன். ரிஷி பிளீஸ் வேண்டாம், நமக்கு இன்னும் கல்யாணம் ஆகல என்று கூற அவனுக்கு அவனை கண்ட்ரோல் பண்ணவும் முடியவில்லை. அவள் பேச்சை கேட்காமல் இருக்கவும் முடியவில்லை. இறுக்கி அவளை அணைத்து முத்தமிட்டு விட்டு வேகமாக விலகி எழுந்து சுவரை பார்த்து சுவரின் மேல் கை வைத்து நின்று கொண்டான். அவனின் அந்த நிலையை பார்க்க அவளுக்கு ரொம்பவும் கஷ்டமாக இருக்க எழுந்து அவன் பின்னால் இருந்து அவனை கட்டி கொண்டாள். அவனின் காதலுக்கு அவளையே கொடுக்க துணிந்தாள் பின்னவள். ரிது வேணாண்டா, என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, நான் ரூமுக்கு போறேன், நீ தூங்கு என்று அவள் கைகளை விலக்கி நடந்தான். ஆனால் அவளோ அவன் கைகளை பிடித்து நிறுத்தி அவன் கண்களை பார்த்தாள். அவனின் கண்களின் அழைப்பை உணர்ந்து, ரிது ஏன் நிலைமை மட்டும் பார்க்காத, உனக்கு இதுல கஷ்டம், வேண்டாம் நான் போறேன் என்று நகர முற்பட்டவனை நிறுத்தி அவன் நெஞ்சில் சலை சாய்த்தாள். அவனுக்கும் போக எண்ணம் வரவில்லை. ரிது are you sure என்றான். அவள் நிமிர்ந்து அவன் இதழ்களில் முத்தமிட்டாள். அதற்கு மேல் அவன் பேசவில்லை. அவளை கைகளில் ஏந்தி கட்டிலில் போட்டு அவளை தனதாக்கி கொண்டான். அவனின் காதலுக்கு பரிசாக அவளையே கொடுத்தாள். அவனின் வேகத்தில் மூச்சு திணறினாள். தாபம் தணிந்து காதலுடன் அவள் நெற்றியில் முத்தமிட்டு விலகினான்.
அவள் காதுகளில் thanks D, இந்த பிறந்த நாளை நான் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன். என் உணர்வுகளுக்கு உன்னால மட்டும்தாண்டி உயிர் கொடுக்க முடியும். அம்மா கிட்ட நம்ம கல்யாணத்தை பத்தி பேசுறேன். அண்ணாவுக்கு பொண்ணு பார்க்க சொல்லி ரெண்டு கல்யாணத்தையும் ஒரே நேரத்துல வைக்க சொல்றேன் என்றான். அவன் முடியில் விரல் கோதி, இப்ப வேணா ரிஷி, எனக்கும் அக்கா இருக்காங்க, அவளுக்கு கல்யாணம் ஆகட்டும், அதுக்குள்ள உங்க அண்ணாவுக்கும் பொண்ணு பாருங்க, ரெண்டு கல்யாணமும் முடியட்டும், அப்புறம் நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம். எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு ரிஷி என்றாள். ஆனா ரிது, இவ்வளவு பெரிய நிகழ்வுக்கு பிறகு நம்ம கல்யாணம் பண்ணிக்காம இருக்கிறது தவறு. அதனால நம்ம திருமணம் செஞ்சுக்கலாம். ஆனா ரிஷி, நமக்கு பெரியவங்க இருக்கும்போது கல்யாணம் பண்ணிக்கிட்டா அது அவங்க லைஃப்ல ப்ராப்ளம் கிரியேட் பண்ணும். அதனால இப்போ நம்ம மேரேஜ் வேண்டாம் என்றாள். சரி, ஊரறிய வேண்டாம், என் மன திருப்திக்காக ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம், எப்பவும் போல இருக்கலாம். எப்போ ஊருக்கு தெரிய நம்ம கல்யாணம் நடக்குதோ அப்ப நம்ம வாழ்க்கைய தொடங்கலாம். ஊரறிய கல்யாணம் நடக்கும் வரை நமக்குள் எதுவும் இருக்காது. இன்னைக்கு நடந்தது என்னையும் மீறி நடந்துருச்சு. நானும் சாதாரண மனுஷன்தான், உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுத்துட்டேன். சாரிடா, நம்ம ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா என் மனசாட்சி என்ன ரொம்ப உறுத்தும், பிளீஸ்டா என்றான். அவன் கஷ்டப்படுவது பொறுக்காமல், ம் சரி, நல்ல நாள் பார்த்து செஞ்சுக்கலாம் என்றாள். அதெல்லாம் வேண்டாம், ரெண்டு நாளைக்கு அடுத்து பிப்ரவரி போர்டீன் காதலர் தினம், அன்னைக்கு நம்ம ரெஜிஸ்டர் மேரேஜ். எல்லா ஏற்பாடுகளையும் நான் பாத்துக்கிறேன், நீ வந்து கையெழுத்து மட்டும் போட்டா போதும், ஓகே என்று கேட்க, ம் சரி ரிஷி என்று கூற, that's my girl என்று அவள் கன்னத்தில் முத்தமிட்டார். காதலுடன் அவன் நெஞ்சில் தலை வைத்து படுத்துக் கொண்டாள் ரிது. மறுநாள் காலை கசங்கிய பூவாய் தன் தோளில் தலை வைத்து தூங்குபவளை எழுப்ப மனமில்லாமல் மெல்ல கைகளை விடுவித்து எழுந்து கொண்டு அவன் அறைக்கு சென்றான். குளித்து ஆபீஸ் கிளம்ப கீழிறங்கி வந்தவன் இரண்டு பேருக்கும் பிரெட் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கொண்டு இரண்டு டம்ளரில் ஜூஸ் எடுத்துக்கொண்டு அவளுடைய அறைக்கு வந்து இன்னும் தூங்கி கொண்டிருக்கும் அவள் நெற்றியில் முத்தமிட்டு மெல்ல எழுப்பினான். ரிது, ரிதுமா எழுந்து கோடா என்று கூற, ரிஷி இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறனே பிளீஸ் என்று கேட்க, இப்ப மணி என்ன தெரியுமா? பத்து மணி. நானே இன்னைக்கு ஆபீஸ் லேட்டு, நீ ஆபீஸ் போக வேணாம், ஆனா எழுந்து ஃப்ரெஷ் பண்ணிட்டு சாப்பிடு, அதுக்கப்புறம் தூங்கலாம் என்று கூற, என்ன பத்து மணியா? ஐயோ அருண் இன்னைக்கு கால் இருக்கு, பத்து மணிக்கு ஆபீஸ்ல இருக்கணும்னு சொன்னாரே, ஐயோ இல்லைன்னா திட்டுவாரு என்று துள்ளி எழுந்தவாறு பாத்ரூமுக்குள் ஓடினார். சரியாக இருபது நிமிடத்தில் ரெடியாகி ரிஷி பாய் ரிஷி என்று வெளியே ஓடியவளை கைப்பிடித்து நிறுத்தி, ஏ ரிது, எதுக்கு இவ்வளவு பயப்படுற? நீ தான் அந்த கம்பெனியோட முதலாளி, நீ ஏன் இப்படியா? இந்தா இத சாப்பிடு, அதுக்கப்புறம் நானே டிராப் பண்றேன் என்று கூற, இல்ல ரிஷி, நான் எப்பவும் போல பஸ்லயே போய்க்கிறேன், நீங்களும் கிளம்புங்க என்று சொல்லிவிட்டு வேக வேகமாக சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஓடினாள். அவள் போவதையே பார்த்தவன் மனதுக்குள் சிரித்தான். இவளின் இந்த குணம்தான் தன்னை மிகவும் கவர்கிறது என்று நினைத்து கொண்டான். இன்னும் அவள் குழந்தை போல் இருப்பதாக உணர்ந்தான். தான் அவசரப்பட்டு விட்டோமோ என்று வருத்தப்பட்டும் கொண்டான்.
அதன் பின் அஸ்வத் கால் செய்து தன்னுடைய திருமணம் பற்றி பேசினான். அஸ்வத்திற்கு ஒரே ஆச்சரியம், இதற்கு எதுக்கு இந்த அவசர திருமணம் ஹரிஷ் என்று கேட்க அவனுக்கு காரணம் சொல்ல முடியவில்லை. இருந்தாலும் என் மனது நிம்மதிக்காக அஸ்வத் என்றான். வேற எதுவும் சொல்லவில்லை. அஸ்வத்தும் அதற்கு மேல் கேட்கவில்லை. ஆனா சிஸ்டர் ரொம்ப லக்கிடா, அவங்கள பார்த்தா எனக்கே பொறாமையா இருக்கு. இப்படி லவ் பண்றியே, நான் மட்டும் பொண்ணா இருந்தா உன்னை கடத்திட்டு போயாவது கல்யாணம் பண்ணி இருப்பேன் என்றான் அஸ்வத் விளையாட்டாக. நான் தான் ரொம்ப லக்கிடா, அவ என் மேல வச்ச காதலுக்கு இந்த உலகத்துல இன எதுவும் கிடையாது. இருந்தாலும் என் நண்பன் கிரேட் தான் என்றான் அஸ்வத். சரிடா, ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல எல்லாத்தையும் ஏற்பாடு செஞ்சிடு என்று கூறி போனை வைத்து விட்டான். தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.